ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தேய்பிறை அஷ்டமி சக்தி வாய்ந்த நாளில் இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்கள், நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாளாகும். ஏன்னா மூன்று விசேஷமான நாட்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான தினம். என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் தேய்பிறை அஷ்டமி, திருவோண விரதம், மூன்றாவதாக குருபெயர்ச்சி. இந்த குருபெயர்ச்சியுமே புதன்கிழமை குரு குரு பகவானுக்கு உகந்த நாளில் வரக்கூடியது, மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரிங்க, மந்திர ஜபங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இரண்டு மடங்கு அது அதிகப்படியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு அஷ்டமியையும் நாம வந்து சிறப்பாக வழிபாடு செய்வோம். அதிலேயும் இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானவை. அதனால ஒவ்வொரு சிவன் கோவில்கள்லையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர் சந்நிதி இருக்கும். தனியாக உங்களுக்கு வந்து பைரவர் வந்து இருக்கிறாரு அப்படின்னா, சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் இருக்காரு அப்படின்னாலும் நீங்க அங்கு சென்று நீங்க இந்த தீபத்தை தாராளமாக ஏத்தலாம். இல்லைன்னா சிவன் கோவில் இருக்கக்கூடிய பைரவர் சந்நிதிக்கு இந்த தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏத்தலாம். மாலை ஒரு ஆறு மணிக்கு மேல நீங்க இதை வந்து தீபத்தை ஏத்தி பைரவரை வந்து நாம வழிபாடு செய்யணும். எப்படி தீபம் ஏத்தணும், என்னென்ன தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஐந்து வகையான எண்ணெய்களை சொல்றேன். ஒவ்வொரு எண்ணெயும் ஒவ்வொரு விளக்குல தனித்தனியாகத்தான் ஏத்தணும். ஒரே எல்லா எண்ணெயும் ஒரே எண் ஒரே அகல் விளக்கில் ஊற்றி நாம ஏத்தக்கூடாது. தேங்காய் எண்ணெய், இழுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், இந்த ஐந்தையும் எடுத்துக்கிட்டு போங்க. இந்த அஞ்சு எண்ணெயுமே எடுத்துட்டு போய்க்கோங்க. அகல் விளக்குல வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு திரி போட்டு ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து இழுப்பெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. மூணாவது விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம். ஒவ்வொரு எண்ணெயுமே ஒவ்வொரு விளக்குல தனித்தனியாகத்தான் ஊற்றி ஏற்ற வேண்டும். எல்லா எண்ணெய்களையும் ஒன்றாக ஊற்றி ஏற்றக்கூடாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏற்றிட்டு பைரவர் முன்னாடி ஆரத்தி காட்டுற மாதிரி நல்லா காட்டிட்டு அங்கே வச்சுட்டு பைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பைரவருக்கு செவ்வாழை பழம் ரொம்ப பிடித்தமானது, அதை வந்து பிரசாதமாக வையுங்க. அதற்கப்புறம் அரளிப்பூ அவருக்கு ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி பூக்களை வாங்கி மாலையாக சாத்துங்கள். உங்களால் என்னென்ன முடியுமோ அதை அத்தனையுமே செய்யுங்க. உளுத்தம்பருப்பு வடை, அது தோல் நீக்காம அந்த கருப்பு தோலோடையே நம்ம வந்து ஆட்டி அந்த உளுத்தம்பருப்புல வந்து நீங்க வடை செஞ்சு கொண்டு போறீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐந்து வகையான எண்ணெய்களை ஐந்து தீபங்கள் ஏற்றும் போது நீங்க பைரவர்கிட்ட என்ன கேக்குறீங்களோ அது நிச்சயம் பைரவர் தருவார். தீர்க்கவே முடியாது. நானும் என்னென்னமோ வழிபாடுகள்லாம் செஞ்சுட்டேன், தீபம் ஏற்றி வழிபாடு வழிபாடு செஞ்சேன். என் வாழ்க்கையில மட்டும் நல்லதே நடக்க மாட்டேன்றது. எப்ப பார்த்தாலும் ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. குடும்பத்துல நிம்மதியே கிடையாது, கஷ்டம் மேல கஷ்டம், பண கஷ்டம், நிம்மதி இல்லாம நான் அலைஞ்சிட்டு இருக்கிறேங்கன்னு இருக்கிறவங்க தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த ஐந்து எண்ணெய்களை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் மிக மிக விசேஷமான தினம். இந்த நாளில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை யாருமே தவற விடாதீருங்க. நீங்க வந்து தவறாம குருபெயர்ச்சி, நீங்க உங்க வீட்டிற்கு அருகில குருபெயர்ச்சிக்கு யாகம் செஞ்சு அங்க வழிபாடுகள் செய்யறாங்கன்னா நீங்க அப்படியே இந்த பைரவருக்கு தீபம் ஏத்திட்டு நீங்க அப்படியே அந்த குருபெயர்ச்சி வழிபாடையும் முடிச்சுட்டே நீங்க வந்துடலாம். ஒன்றும் தப்பில்லை. இந்த தேய்பிறை அஷ்டமியை வந்து தவறவே விடாதீங்க. ஏன்னா மிக மிக விசேஷமான தினம். இந்த மாதிரி ஒரு அபூர்வமான சேர்க்கை கூடிய நாள் இனி வருமா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு சந்தேகமா தான் இருக்கும் இல்லைங்களா? அதனால இந்த மாதிரி வழிபாட்டை நீங்க தவறாம செய்யுங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு சூட்சமமான நேரங்களிலேயும் நாட்களிலேயும் நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் தீபங்களும் நம்மளுக்கு வந்து அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். அதனாலதான் எல்லா வழிபாடும் செஞ்சும் நம்மளுக்கு எதுவுமே நல்லது நடக்கலைன்னா கூட இந்த ஒரு தீபத்தை ஏத்தி நாளை தினம் பைரவரை வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து அற்புதமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி செல்வம் பெருகணும் அப்படின்னா ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. பைரவரினுடைய ஆலயத்திலேயே உட்கார்ந்து நீங்க சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. இல்ல எங்களால கோவில்களுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டுல வந்து வடக்கு நோக்கி உட்கார்ந்து தரையில அமராமல் அதற்கு மேல ஒரு விரிப்பு விரித்து அதற்கு மேல அமர்ந்து கொண்டு இந்த ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.